ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காப்பரிசி செய்வது எப்படின்னு பார்ப்போமா? இதே சிகப்பரிசி கடையில் கேட்டால் சிகப்பரிசின்னு கொடுப்பாங்க. இது காது குத்துக்கு செய்கிறது. செட்டிநாடு சைடெலாம் செஞ்சு கொடுப்பாங்க. இதை காது குத்தும்போது கடையில் போய் சிகப்பரிசி இல்லை மட்டை அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கி இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி காட்டன் துணியில் இந்த ஈரம் போக நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப காய வைக்க வேண்டாம், ஈரம் மட்டும் போனால் போதும். அதுக்கப்புறம் தேங்காயை சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நெய் ஊற்றி வறுக்கணும். வறுத்துட்டு வெல்லத்தை உடச்சி பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்குவோம். தேங்காயை ஃபஸ்ட்டு நல்லா நெய் ஊற்றி அந்த ஈரத்தன்மை இல்லாமல் வறுத்து எடுத்துக்குவோம். அதோட பொட்டுக்கடலை சேர்த்துக்குவோம். ஒரு 50 கிராம் சேர்த்துக்குவோம். ஒரு தேங்காய் நைஸாக வெட்டி போட்டிருக்கோம். ரெண்டு நல்லா வதக்கிட்டு பாகு காஞ்சிருச்சு. 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கிளறிக்குவோம். காப்பரிசி நல்லா ஈரம் போக காஞ்சிருச்சு. தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாம் வறுத்தாச்சு நெய்யில் போட்டு. இப்போ காப்பரிசியோட இந்த தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு கிளறிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்குவோம் வாசனைக்கு. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் சேர்த்து நல்லா கிளறிட்டு அதோட இந்த காய்ச்சி வச்சுருக்க பாகை வடிகட்டி சேர்த்துக்குவோம். பாகு ரொம்ப முருகிடக்கூடாது. முருகுச்சுன்னா சாப்பிட முடியாது, கல் மாதிரி ஆயிரும். வெல்லம் கரைஞ்சாவே போதும், பாகு ரெடி ஆயிரும். இந்த அரிசியில் அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு கிளறி எடுத்துக்குவோம். கிளறி எடுத்தோம்னா சுவையான காப்பரிசி, காது குத்துக்கு கொடுக்குற காப்பரிசி ரெடி ஆயிரும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. வெல்லத்தை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு SRP sister சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. காப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
सामान नहीं देते हो।